ஓம் சரவணபவ நற்பவி. ஹலோ மக்களே, நேற்று பார்த்தீங்கன்னா பஞ்சமிங்க. நான் உங்களுக்கு ஷார்ட் வீடியோலவே சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி. தேய்பிறை பஞ்சமின்றதுனால நாங்கள் என்ன பண்ணோம், வீட்டில் எல்லா வழிபாடுகளும் செய்யலான்றதுக்காக எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு நாங்கள் வந்து கோவில் ஸ்தலத்துக்கு போயிட்டோங்க. பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு தான் போனோம். தம்பியும் கூட வந்திருந்தாங்க. நெய் தீபங்கள் போட்டோங்க. நெய் தீபங்கள் போட்டுட்டு உள்ளே போயிட்டு தாயாரை வேண்டுறவங்க. அங்கே லெமன் ச மாலை நாங்கள் செஞ்சுருந்தோம். அந்த லெமன் மாலையை கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குருக்கள் வந்து நாங்கள் ஒரு தட்டு கொடுத்தோங்க. அதை உங்களுக்கு நேற்றே நான் எக்ஸ்பிளைன் பண்ண வீடியோ உங்களுக்கு போட்டிருப்பேன், அதை கேளுங்க மக்களை. இதுக்கப்புறமா நான் உங்களுக்கு நடந்ததை சொல்கிறேன்.
இன்றைக்கி முப்பத்தி ரெண்டாவது நாள் பூஜை, பிரம்ம முகூர்த்த பூஜையில் நடந்த அதிசயம் இதுதான் மக்களே. வராகி தாயாருக்கு நாங்கள் இன்றைக்கி எலுமிச்சம்பழம் மாலை சாத்தினோம். ஏன்னா வராகி தாயார் மேலே வச்சிருந்த இந்த பூ பாருங்கள், தாயார் மேலே வச்சிருந்த பூ பார்த்திங்கன்னா நான் இந்த தட்டில் வந்து விழுந்துருச்சு. பாருங்கள், தட்டை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த தட்டை வந்து அங்கே வச்சுருந்தாங்க மக்களே, பாருங்கள் உங்களுக்கு காட்டுறேன். இந்த தட்டில் வந்து அப்படியே அந்த பூ விழுந்துருச்சு. இதுவும் எங்களுடைய இது தான், நாங்கள் தான் கொடுத்தோம். இதில் பதினோரு மா எலுமிச்சம்பழம் மாலை வச்சு கொடுத்தோம். அந்த அம்மா சிலையில இருந்த அந்த மாலை, அந்த பூ மஞ்சள் கலர் பூ இந்த தட்டில் வந்துருச்சு. அப்போ அவர் என்ன பண்ணாருன்னா, குருக்கள் நீங்கள் எடுத்துக்கோங்கம்மான்னு சொல்லி எங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு. இதோட வேறு என்ன ஆனந்தம் வேணும் நீங்களே சொல்லுங்கள். இன்றைக்கி வேறு என்ன ஆனந்தம் வேணும் நீங்களே சொல்லுங்கள் மக்களே. இந்த ஆனந்தம் போதாதா? வேல்முருகனுக்கு ரோர ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி. பாருங்க, இதில் தான் விழுந்தது. பாருங்க மக்களே, இந்த பூ தான் வாராகி தாயார் மாலை வச்சுருந்தாங்க. தாயார் மாலை வச்சிருந்த பூ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து அந்த கிண்ணத்தில் வந்துடுச்சு. ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி.
இதுதாங்க நடந்தது மக்களே. நாங்கள் பூ கொடுக்கவே இல்லை. ஆக்சுவலாக லெமனை தான் மாலையாக கோர்த்து கொடுத்தோம். ஆனால் அந்த பெரிய பூ வந்து கிண்ணத்தில் ஏற்கனவே அவர் வச்சுட்டாரு. அந்த பூ தாங்க இப்போ நான் கையில் எடுத்து காமிச்சேன் பாருங்கள், சின்ன பூ அழகாக இருந்தது பாருங்கள். அந்த பூ தாங்க அம்பாள் மேலே வச்சிருந்து விழுந்த பூ. நாங்கள் ஆனந்தத்தோடு வாங்கி வந்துட்டோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பத்து பேர் தீபங்கள் போட்டிருந்தாங்க. எங்களையே பார்த்தாங்கங்க. அம்மா இந்த தருணத்தில் உனக்கு நன்றி செலுத்துகிறம்மான்னு சொல்லிட்டு செலுத்திட்டு நாங்கள் வந்துட்டோங்க. மக்களே, வீட்டுக்கு வந்து தான் அடுத்தது நான் வழிபாடுகள் மேற்கொண்டேன். இன்னொரு விஷயம் நடந்தது சொல்கிறேன் கேளுங்க மக்களே. நான் வந்து வாராகி தாயாருக்கு வந்து பிளான் பண்ணி எதுவுமே செய்யலை. ஆனால் வந்து கிழங்கு எனக்கு ஆசையாக இருந்தது, சாப்பிடுவோம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கிழங்கு வாங்கிட்டு வந்தேன். லெமன் வந்து வீட்டுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். சரி வாங்கிட்டு வந்து வச்சுட்டு சரி எப்பாவது யூஸ் ஆகும் லெமனுன்றதுக்காக ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி போல் கிழங்கு எடுத்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அந்த ஒரு அஞ்சு கிழங்கு இருபது ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். அதுலேருந்து ஒரு ரெண்டு கிழங்கு எடுத்து சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். அப்போ எனக்கு ஞாபகம் வந்து இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமி ஆச்சு, தாயாருக்கு வச்சுருக்கலாமே, இப்படி நம்ம சாப்பிட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபீல் ஆச்சுங்க. சரி பரவாயில்ல, இன்றைக்கி தாயாரை தான் பார்க்க போவோம்ல, போயிட்டு வந்துட்டு வாங்கிட்டு வந்துடலாம், வாங்கிட்டு வந்து தாயாருக்கு வச்சு படைச்சிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அதுக்கப்புறம் பிளான் பண்ணேங்க நான்.
ஆனால் தம்பி பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து இது லெமன் எடுத்துகிட்டு வந்துட்டு, இல்லைம்மா நான் லெமன் மாலை போட போகிறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டான் குழந்தை. சரிப்பான்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். யதார்த்தமாக வாங்கிட்டு வந்த லெமனு இவன் தம்பி சொல்லிட்டான். உடனே எடுத்துகிட்டு போயிட்டு அம்பாளுக்கு கோர்த்து சாத்தலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க. அப்படி ஒரு பிளானில் தான் அந்த நிமிஷம் தான் எங்களுக்கு தோணுச்சு. எத்தனை மணிக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை மணிக்கு. அதுக்கப்புறமா தான் நாங்கள் கோயில் ஸ்தலத்துக்கே போனோம் மக்களே. எட்டு மணிக்கு இந்த நியூஸ் நடக்குது. அதுக்கப்புறம் தாயாரை வழிபட்டுட்டு அப்புறமா தாங்க நாங்கள் கிழங்கு வாங்கிட்டு வந்து அம்பாளுக்கு வச்சு நாங்கள் அதை நெய்வேத்தியமாக படைச்சி வச்சு தாங்க அதுக்கப்புறம் செஞ்சோம். இப்படி ஒரு வழிபாட்டு முறையில் தாங்க நேற்று நடந்தது. இந்த இன்சிடெண்ட் எப்படி இருந்ததுன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.